குடியரசு தினத்தில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தலாம் என உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் நாடு முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
நாட்டின் எழுபதாவது குடியரசு தினத்தையொட்டி டெல்லி ராஜபாதையில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் மூவர்ண கொடியை நாளை ஏற்றி வைக்கின்றார். இதனைத் தொடர்ந்து ராணுவ வீரர்கள், கடற்படை மற்றும் விமானப்படை வீரர்களின் கண்கவர் அணிவகுப்பு மரியாதையை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆண் படையினரின் கம்பீர அணிவகுப்புக்கு வரலாற்றிலேயே முதன்முறையாக பெண் லெப்டினன்ட் பாவனா கஸ்தூரி தலைமை தாங்குகிறார். குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராம்போசா கலந்து கொள்கின்றார். அசம்பாவித சம்பவங்களை தடுக்க ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், பொதுமக்கள் கூடும் இடங்கள் என டெல்லி முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசு தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சென்னை விமான நிலையத்திற்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்பும், சென்ட்ரல், எழும்பூர் ரயில் நிலையங்களுக்கு மூன்றடுக்கு பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளன. சென்னையில் ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் ரயில்வே போலீசார் என மொத்தம் மூவாயிரம் பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சென்னை கோட்ட ரயில்வே பாதுகாப்பு படை முதன்மை ஆணையர் லூயிஸ் அமுதன் கூறியுள்ளார்.
முக்கியமான ஸ்டேஷன்களான சென்னை சென்ட்ரல், எக்மோர், பீச் முதலான ஸ்டேஷன்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. சென்னை சென்ட்ரலை பொறுத்த மட்டும் ரயில்வே போலீஸ் சார்பாக நூற்றி இருபது பேரும், ரயில்வே பாதுகாப்பு படை சார்பாக நூறு பேரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இது தவிர special intelligence branch and crime intelligence பிரான்ச்சை சார்ந்தவங்க பிளைன் க்ளோஸில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க, பெருமளவில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க.
புதுச்சேரி எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு உள்ளன. வாகனங்களை முழுமையான சோதனைக்கு பின்னரே போலீசார் அனுமதித்து வருகின்றனர். புதுச்சேரி ரயில் நிலையம் மற்றும் தங்கும் விடுதிகளில் மாவட்ட எஸ் பி மாறன் தலைமையில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை நடத்தினர்.
அனைத்து எஸ்பிக்களும், லா அண்ட் ஆர்டர் எஸ்பி மற்றும் அனைத்து துறை எஸ்பிக்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபடுத்த I R B N, traffic, law and order, home guard, women contingent எல்லாரும் இருக்கிறாங்க. இதில் எங்களுக்கு வந்து மொத்தம் ஒரு நாற்பது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன இப்போ ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல. அது இல்லாமல் ட்ரோன் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனில் சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் முக்கியமான பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. சுற்றுலா தலங்கள், மக்கள் கூடும் இடங்கள், பேருந்து நிலையங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News seven Tamil.